வணக்கம், big topic with Karthick Maayakumar. பிரபல செக்ஸாலஜிஸ்ட் dr Kamaraj தங்கசாமி அவர்கள் இருக்காங்களே, உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும்தான் இவர்கிட்ட அவ்வளோ கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பின்தொடர்ந்து பாருங்க. Wife Swapping, husband Swapping, அதாவது மனைவியை மாத்திக்கிறது, கணவனை மாத்துறது, இந்த மாதிரியான விஷயம் வர வர பெருசா அங்கங்க நடந்துகிட்டே இருக்கு. இப்பேற்பட்ட மனநிலைக்கு சில பேர் போறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
பொதுவாக திருமணத்தில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, திருமண உறவுகளை ஒரு டல்லாக பல் தேய்க்கிற மாதிரி ஒரு போர் அடிக்கிற விஷயமா மாற்றிடுறாங்க கொஞ்ச நாளில். நீங்கள் நம்ம அதுக்கு தான் சொல்கிறோம், ஒன்று 550 பொசிஷனில் செக்ஸ் பண்ணலாம், வேறு வேறு இடங்களில் செக்ஸ் பண்ணலாம், வேறு வேறு பொசிஷனில் செக்ஸ் பண்ணி செக்ஸை இன்ட்ரெஸ்டிங்காக வச்சுக்கோங்க வாழ்நாள் முழுவதும். இல்லைன்னா அது டல்லாயிரும், போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அப்போது பொசிஷன் ஒரே பொசிஷனில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமே போர் அடிச்சிடும். இதில் ஒரு எக்ஸைட்டேஷன் த்ரில் வேணும்னு நினைக்கிறவங்க வெளியே செக்ஸ் பண்ணுறதுல த்ரில் எக்ஸைட்டேஷன் கிடைக்கும்னு சொல்லி திருமணத்திற்கு வெளியே ஸ்வாப்பிங் ஒய்ஃப் அது இதுன்னு அந்த தவறான கலாச்சாரத்துக்குள்ளே போகிறாங்க. இது அப்போதைக்கு உங்களுக்கு ஒரு த்ரில் எக்ஸைட்டேஷன் கிடைச்சாலும் லாங் ரன்னில் உங்கள் மனநிலையையும் மனைவியினுடைய மனநிலையும் பாதிக்கக்கூடியது. அதில் ஈடுபடாமல் இருக்கிறது தான் நல்லது.
திருமணமாகியும் உடலுறவு செய்யாம இருந்தா பிபி ஏறுமா என்ன?
அது மனநிலையை பாதிக்கும். ஏன்னா திருமண உறவே ஒரு அவங்க இனிமையான தாம்பத்திய உறவுக்கான ஒரு வழிமுறை தான். திருமணத்திற்கு பின்பும் நீங்கள் உறவு கொள்ளாமல் இருக்கும்போது மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். நீங்கள் சாப்பாடு இருக்குது, பல்ல கடிச்சிக்கிட்டு அது முன்னாலே சாப்பிடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னா உங்களுக்கு என்ன மாதிரி மனநிலையில் இருப்பீங்க? ஒரு நாள் இருக்கலாம், 2 நாள் இருக்கலாம். நீங்கள் நீண்ட நாள் சுவையான சாப்பாடு இருக்கு, ஆனால் அதை சாப்பிடக்கூடாது, பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கணும்னா அது போல் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு கோபம், வெறுப்பு, இயலாமை, அந்த மாதிரி உணர்வுகளை இது கொண்டு வந்துடும். சிகரெட்டு பிடிச்சி பழக்கப்பட்டவங்களுக்கு நிறுத்துங்கன்றது சிரமமாக இருக்கும். அது மாதிரி ஒரு விருப்பம், அதை செய்ய முடியும், செய்யாமல் நீங்கள் தள்ளி இருக்கிறது, தவிர்க்கிறதுன்றது மன அழுத்தத்தை அதிகப்படுத்தும். அதனால் அது போன்று இல்லாமல் இருக்கிறது நல்லது. அல்லது திருமணத்தையே தள்ளி போடலாம். நீங்கள் செக்ஸ் பண்ண விருப்பம் இல்லாதவர்கள் திருமணத்தையே தள்ளி போடலாம், அதுதான் நல்லதே ஒழிய திருமணம் செய்து கொண்டு நீண்ட நாள் உறவில் இல்லாமல் இருக்கிறது குழப்பத்தையும் பிரச்சனைகளையும் ஃப்ரஸ்ட்ரேஷனையும் அதிகமாக்கும்.
உடலுறவு மேற்கொள்றதுல பல ஸ்டைல்ஸ் இருக்கு. இதுல எந்த ஸ்டைலை பெரும்பாலான மக்கள் விரும்புறாங்க? ஏன்?
பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க இந்தியர்கள்னால் மேல் ஆன் டாப் அதுதான் நிறைய பண்ணுறாங்க.
இந்தியர்கள் வந்து அதிகபட்சம் 2 பொசிஷன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. 550 பொசிஷனில் செக்ஸ் பண்ணலாம். காமசூத்ராவில் கிட்டத்தட்ட 550 பொசிஷன்ஸ் இருக்குது. கஜுரகோ சிற்பங்கள், கோயில் சிற்பங்கள் ஏராளமான வகையில் செக்ஸ் பொசிஷன்ஸ் இருக்குது. சன் டெம்பிள், கோயிலினுடைய கோபுரங்களில் இந்த சிற்பங்கள் இருக்குது. நாம் என்ன நினைக்கிறோன்னா செக்ஸே கடவுளுக்கு விரோதமானதுன்னு நினைக்கிறோம். செக்ஸை வந்து ரொம்ப கம்மியாக பண்ணணும், அதில் ஒரு வித்தியாசமாக இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறதுல குழப்பம் இருக்குது இந்தியர்களுக்கு. அப்போது ரெண்டே ரெண்டு பொசிஷன் தான் இந்தியர்கள் அதிகபட்சம் யூஸ் பண்ணுறாங்க. அதில் மெயினாக வந்து ஆண் மேலேருந்து பண்ணுறது தான் காமனாக எல்லோரும் பண்ணுறாங்க. ஆனால் அது தவறுன்னு தான் நம்ம சொல்லணும். செக்ஸை ஒரு கேம் மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணணும். ஒரு 550 பொசிஷன் இருக்குது. அட்லீஸ்ட் செக்ஸ் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 10 பொசிஷன்லையாவது நீங்கள் செக்ஸ் பண்ணணும். அதுதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மேற்குலக நாடுகளை சேர்ந்தவங்களோட உடல் உறவு வைக்கிற முறைக்கும் இந்தியர்களோட உடல் உறவு வைக்கும் முறைக்கும் என்ன வித்தியாசம்? எது பூரணமானது?
செக்ஸில் வந்து இந்தியர்கள் அயல்நாட்டினரில் செக்ஸை நல்லா கற்றுக்கிட்டு ரெண்டு பேரும் திருப்தி ஆகிற மாதிரி, ரெண்டு பேரும் என்ன விரும்புகிறீங்களோ அதை உற்சாகமாக பண்ணுறதான். இதில் மேற்குலகம் கீழ் உலகமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா இந்தியாவிற்கே செக்ஸை முதன்முறையாக எழுத்தில் வடித்து புத்தகமாக கொடுத்தது இந்தியா தான். காமசூத்ரா என்ற நூலை வாத்சாயனார் எழுதின நூல் தான் உலகத்திலேயே மிக பழமையான பாலியல் நூல். அப்போது உலகத்துக்கே செக்ஸை கொடுத்த, கொடையாக கொடுத்த ஒரு நாடு தான் இந்தியா. அதனால் நாம் வந்து ஃபாரினர் பெட்டரா நம்ம பெட்டரான்றதெல்லாம் அந்த கேள்வியே இங்கே இல்லை. நாமெல்லாம் அவங்களோட ரொம்ப அட்வான்ஸாகவே இருந்திருக்கோம் முன்னால். இடையில் ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு இந்த செக்ஸ் என்பது ஒரு தவறான விஷயம், 4 பேர் இருக்கும்போது பொதுவாக அதை பேசக்கூடாது அப்படின்லாம் நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம். கஜுரகோ சிற்பங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். கஜுரகோ வந்து மலைகள் சூழப்பட்ட ஒரு இடத்துல இருக்குது அந்த கோயில். அது பிரிட்டிஷார் கண்ணிலையும் படலை ரொம்ப. அதே மாதிரி சுதந்திரம் இந்தியா அடைந்த பிறகு இந்துக்கள் அந்த கோயிலை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா இப்படி இருக்க ஆபாச சிற்பங்கள் கோயிலினுடைய கோபுரத்தில் இருக்குது அப்படின்னு. அந்த கோபுரத்தில் எல்லாத்தையும் இடித்து உடச்சிடலாமா அப்படின்னு சொல்லி காந்திஜிகிட்ட பெர்மிஷன் கேட்டப்போ காந்திஜி சரி பண்ணிடுங்க அப்படின்னாரு. அப்போ ரவீந்திரநாத் தாகூர் தான், நம்ம முன்னோர்கள்லாம் செக்ஸே பண்ணாதவங்கன்னு நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அது உண்மை அப்படி இல்லை. இந்த சிலைகளெல்லாம் அந்த காலத்தில் செய்யப்பட்டது.
அதை உடைப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குதுன்னு காந்திகிட்ட வாதாடி அந்த குண்டர்களை வந்து தடுத்து நிறுத்தினார் அந்த சிலைகளை உடைக்கிறதுக்கு. அற்புதமான சிலைகள். அதனால் இந்தியர்களுக்கு பாலியலில் அல்லது இந்து மதத்திற்கு பாலியல் மேலே ஒரு வெறுப்பெல்லாம் கிடையாது. சொல்லப்போனால் கோயில்களில் இந்த சிற்பங்கள் வந்து இந்து மதத்தில் தான் நீங்கள் அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் பிரிட்டிஷார் வந்த பிறகு இந்த மாதிரி பாலியல் விஷயங்கள் வெளிப்படையாக இருக்கிறது அது அசிங்கம்னு அவங்க நம்பினாங்க. ஒரு அரிஸ்டோக்ராட் டைப் ஆஃப் ஒரு விதமான போக்கு இருந்ததை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இந்தியர்களும் நாமளும் செக்ஸ் வந்து கடவுளுக்கு எதிரானது, கடவுள் செக்ஸ் எல்லாம் விரும்ப மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டும் வர ஆரம்பிச்சது. ஆனால் இது உண்மை அல்ல. இந்து மதத்தில் 4 அடிப்படையான விஷயங்கள்: அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் திருக்குறளில் இருக்கிறத பார்க்க முடியும். இதே வந்து வடமொழியிலையும் அர்த்த சாஸ்திரா, அதே மாதிரி மனு சாஸ்திரா, காமசூத்ரா. அறம் அறவழியில் போகிறது, பொருள் ஈட்டுவது, இரண்டாவது அர்த்த சாஸ்திரம், மூன்றாவது படியாக காமத்தை கடந்து வருவது. இதெல்லாம் இறைவன் அடையக்கூடிய 3 வழிகளாகத்தான் இந்து மதம் சொல்லியிருக்கு. அதனால் இந்து மதம் வந்து கடவுளுக்கு, செக்ஸ் வந்து கடவுளுக்கு எதிரானதாக இந்து மதம் எப்பயும் நினைக்கல. இது ஒரு தவறான போக்கு அது. அதனால் மேற்கத்திய நாடுகளோட ஒரு ஆரம்ப காலத்தில் பாலியலில் இந்தியா தான் ஒரு முன்னேற்றமான ஒரு நிலையில் இருந்தது. பிற்காலத்தில் அது மாறியது தான் உண்மை.
உடலுறவின் போது பெண்ணை உச்ச நிலைக்கு அழைத்தி செல்றதுக்கு ஆண்கள் என்னென்ன செய்யணும், அதை எவ்வளோ நேரம் செய்யணும்?
பல முறைகள் இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து ABCDEFன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏ வந்து ஏ ஸ்பாட்டுன்றது பெண்ணுறுப்பில் உள்பாகத்தில் மேல் இருக்குது, அதை நீங்கள் தூண்டலாம். விரலை முழுமையாக உள்ளே விட்டு பெண்ணுறுப்பில் மேலே தூண்டிங்கன்னா ஏ ஸ்பாட். அதை தூண்டி ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு வரலாம். பி என்பது பிரெஸ்ட்டு. மார்பகங்களை தூண்டுவதன் மூலமாக ஒரு பெண்ணை எளிமையாக உச்சகட்டத்துக்கு கொண்டு வந்துடலாம். ஒரு 5% பெண்கள் இதிலேயே உச்சகட்டம் அடைய முடியும். குழந்தைக்கு பால் கொடுக்கும்போதே பல பெண்கள் உச்சகட்டம் அடையலாம் வாய்ப்பு இருக்குது. சி என்பது கிளைட்டோரஸ். இந்த கிளைட்டோரஸ் தான் ஆணுறுப்புக்கு இணையான செக்ஸ் உறுப்பு. கிட்டத்தட்ட 8000 நரம்பு முடிச்சுகள் அதில் இருக்குது. அது ஆணுறுப்புக்கு இணையான உறுப்பு. அது அதை தூண்டுவதன் மூலமாக எளிமையாக ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு வந்துடலாம். டின்றது ஜி ஸ்பாட். பெண்ணுறுப்பினுடைய மேல் பகுதியில் ஒரு 1.5 சென்டிமீட்டருக்கு உள்ளே இருக்குது. ஏ ஸ்பாட்ன்றது உள்ளே டீப்பாக இருக்குது. மேல் பகுதியில் வெளிப்பகுதியில் இருக்கிறது ஜி ஸ்பாட். இதை தூண்டுறதன் மூலமாக ஒரு பெண் முழுமையான உச்சகட்டம் அடைய முடியும்.
இதுக்கப்புறம் இ ஃபார் என்டர், இதுக்கப்புறம் நீங்கள் செக்ஸில் என்டர் ஆகுங்க. பெண் மேலிருந்து செக்ஸ் பண்ணட்டும். F for female on top position. இதுலேயும் ஒரு பெண் உச்சகட்டம் அடையலைன்னா பெண் மேலிருந்து செக்ஸில் ஈடுபடும் போது அவங்க உச்சகட்டம் அடையலாம். இன்னும் பல்வேறு முறைகள் இருக்குது. இது ஒரு எளிமையான ABCDEFனு ஞாபகம் வச்சுக்கலாம். எளிமையாக இதை பயன்படுத்தி ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு போக முடியும்.
சில ஆண்களுக்கு மனைவி மேல இல்லாத காம உணர்வு மற்ற பெண்கள் மேல மட்டும் அதிகமா ஏற்படுதுல, இதுக்கு என்ன காரணம்? இதை எப்படி சரி செய்யறது?
இது பல ஆராய்ச்சிகளில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. என்னென்னா, நீங்கள் முதல்ல திருமணமான உடனே காம உணர்வு மனைவி மீது அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா புதிதாக ஒரு பொருள் வரும்போது பினைல் எத்திலமைன் என்ற ஒரு ஹார்மோன் சுரக்கும். அது அந்த அட்ராக்ஷனை அதிகமாக்கும். நீங்கள் மனைவியோடு தொடர்ந்து வாழும்போது இந்த PEA வந்து உடம்புல குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த அட்ராக்ஷன் ஆர்வமும் குறைஞ்சிக்கிட்டே வர்றது தவிர்க்க இயலாது. இப்போ புது செல்ஃபோன், பழைய ஃபோன் வாங்கியிருப்பீங்க, அதே எல்லாமே அதே தான், அதே டிஸ்பிளே, அதே சாஃப்ட்வேர் எல்லாம். ஆனால் புது ஃபோனை வாங்கின உடனே அதில் இருக்க காதல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். உங்களுக்கு வாங்கின புதுசில் தொடச்சி தொடச்சி அதை நம்ம ஊட்டி பார்த்துக்கிட்டே இருப்போம். நாளடைவால் அது நமக்கு கொஞ்சம் அந்த ஆர்வம் குறைஞ்சிரும். அதுபோல் எல்லா புது விஷயங்கள்லையும் இந்த நியூனஸ், அதில் காதலில் வந்து பினைலெத்திலமைன் PEA அந்த ஹார்மோன் ஒரு முக்கியமான ரோல். ஸோ நீண்ட நாள் நீங்கள் ஒன்றா வாழும்போது அந்த ஹார்மோன் குறையுது. இந்த குரங்குகளில் இதை நிரூபிச்சிருக்காங்க. PEA பினைலெத்திலமைன் குறையுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. திரும்ப அந்த குரங்குகளுக்கு பினைலெத்திலமைன் இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா மறுபடியும் அது காதல் வயப்பட்டு காதலில் ஈடுபடுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நாம் வந்து அந்த இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக செயற்கையாக பல விஷயங்களை பண்ண முடியும். நீங்கள் நிறைய செக்ஸ் ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருங்க. செக்ஸ் ஆர்வம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். பண்ண பண்ண ஆர்வமும் அதிகமாகிட்டு இருக்கும். புதிய புதிய உத்திகள், புதிய புதிய விஷயங்களை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நிறைய சொல்கிறோம். அவற்றையெல்லாம் செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும்.
உடல் உறவின் போது பெண்களுக்கு ஆண்கள் லிக் செய்யறாங்களே, இது வரவேற்கத்தக்கதா இல்லையா?
கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பை தூண்டுறதுக்கு ஒன்று விரல்களை தயார் நீங்கள் பயன்படுத்தலாம், இல்லை நாக்கை பயன்படுத்தலாம். விரல்களை வைத்து தூண்டலாம். ஆனால் அது கிளைட்டோரிஸ் என்ற உறுப்பு வந்து எரிச்சலை கொடுக்கும். நாக்கு தான் ஒரு சிறந்த உறுப்பு கிளைட்டோரிஸை தூண்டுறதுக்கு. அது மட்டும்தான் எளிமையான, ஈஸியாக ஒரு பெண்ணை உச்சகட்டத்துக்கு கொண்டு வரதுக்கான எளிமையான விஷயம். அது மிக மிக சரியானது.
அதுதான் ரொம்ப அதிகமான கிளர்ச்சியை கொடுக்கக்கூடியதும் கூட. அதனால் பெண்களை திருப்திப்படுத்த விரும்பக்கூடிய ஆண்கள் வந்து கிளைட்டோரிஸை தூண்டுறதுக்கு நாக்கு உபயோகப்படுத்துறது மிக மிக முக்கியமான ஒரு செயல், இன்றியமையாத செயலும் கூட.
காண்டம் இல்லாத உடல் உறவை சிலர் விரும்புறது ஏன்?
காண்டம் வந்து ஒரு செக்ஸ் ஆர்வத்தை குறைக்குது, தோல் ஒன்றோட ஒன்று உரசுறது இல்லை, மேலே ஒரு திக்கா காண்டம் போடுறதுனால அந்த இன்பம் குறையுதுன்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. ஆனால் இன்றைக்கு முன்ன மாதிரி திக்கான காண்டம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. நல்ல தின்னாஸ் காண்டம், ஸ்பெஷல் காண்டம் வருது. தோல் மாதிரி நிறத்தில், இனிய கலரில், இனிய டேஸ்ட்டு ஸ்மெல்லில், இன்ஸ்பைரல் காண்டம், நல்லா முறுக்கி விட்ட காண்டம். காண்டம் வந்து செக்ஸ் இன்பத்தை அதிகப்படுத்துறதுக்கூடிய காண்டமெல்லாம் இருக்குது. வைப்ரேட்டர் காண்டம், ஆண்களை கிளர்ச்சி ஊட்டக்கூடிய வைப்ரேட்டர் காண்டம். காண்டத்தில் ஏராளமான இத்தனை வகைகள் இருக்குது. அதனால் இன்றைக்கி பழைய மாதிரி காண்டம் இல்லை, ஏராளமான மாற்றங்கள். ஈட்டபிள் காண்டம்னு இருக்குது. ஆண் வந்து காண்டம் போட்டுக்கலாம், பெண் அதை வந்து சாப்பிட்றலாம். அது சாப்பிடக்கூடிய பொருட்களால் உருவாக்கின காண்டம் இருக்குது. காண்டம்ல ரொம்ப அது நீங்கள் ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக அதை பண்ணிங்கன்னா உண்மையிலே அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை.
உடல் உறவின் போது இந்த ஃபோர் பிளே எவ்வளோ முக்கியம்?
ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் உறவை 3 பகுதியாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று ஃபோர் ப்ளே, ரெண்டாவது ப்ளே அல்லது செக்ஸு, முடிந்தவுடன் ஆஃப்டர் ப்ளே. எளிமையான வார்த்தைகளை சொல்லணும்னா ஆணும் உச்சகட்டம் அடையணும், பெண்ணும் உச்சகட்டம் அடையணும். இது ஏன் மூணாக பிரிக்கிறோன்னா, பெண் உச்சகட்டம் அடையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆண்கள் வந்து பல்பு மாதிரி சுவிட்சு போட்டோடனே டக்குன்னு எரியும், சுவிட்ச் ஆஃப் பண்ணோடனே ஆஃப் ஆகிடும். பெண்கள் வந்து அயன் பாக்ஸ் மாதிரி அந்த உச்சகட்டத்துக்கு போகிறதுக்கே நீண்ட நேரம் ஆகும். அவங்க அந்த கிளர்ச்சி நிலைக்கு போயிட்டு இறங்குறதுக்கும் நீண்ட நேரம் ஆகும். அயன் பாக்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ண பிறகும் சூடாக இருக்கும். அப்போது பெண்களுக்காக தான் fore play, sex, after play இந்த மூணையுமே பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும், உச்சகட்டம் இருக்கும் அப்படின்னு இந்த மூன்றையும் சொல்கிறோம். இதை மூணையும் பண்ணுறது நல்லது.
உடல் உறவின் போது சீக்கிரத்துல விந்து வெளியேறதுல இதை தடுக்க என்ன வழி?
ஒன்று வந்து சில பொசிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் கீழே படுத்து மனைவி மேலே இருந்து செக்ஸ் பண்ணும்போது நீண்ட நேரம் வராமல் இருக்கும். நீங்கள் செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விந்து வரும்னு தோணுது, ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு அதனுடைய நுனிப்பகுதியை ஸ்குவீஸ் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் கழித்து திரும்ப செக்ஸ் பண்ணுங்கள். திரும்ப விந்து வரும்னு தோணும்போது திரும்ப ஆணுறுப்பை வெளியே எடுத்துகிட்டு ஸ்குவீஸ் பண்ணுங்கள். செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆழமாக மூச்சை இழுத்து நிறுத்தி 1 2 3 4 5 6 சொல்லிவிட்டு ஸ்லோவாக மூச்சை விடுங்க. மறுபடியும் ஸ்லோ மூச்சை இழுத்து 1 2 3 4 5 6 சொல்லிட்டு ஸ்லோவாக மூச்சை விடுங்க. இப்படி நீங்கள் செய்யும்போது விந்து வெளியாகக்கூடிய அந்த மெக்கானிசத்தை தடுக்கிறீங்க. இதை நீண்ட நேரம் பண்ணலாம். அடுத்து வந்து சாதாரணமாக இருக்கும்போது செக்ஸ் இல்லாதப்போ கெகில்ஸ் எக்ஸசைஸ்ன்னு இருக்குது. ஆசன வாய்ப்பகுதி, ஆணுறுப்பை சுற்றியுள்ள தசைகளை சுருக்கி விரித்து சுருக்கி விரித்து நீங்கள் பல நேரம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். டிவி பார்க்கும்போது மற்றவங்களோட பேசும்போதெல்லாம் இதை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அந்த தசைகள் பலப்படுறதுனால விந்து சட்டுன்னு வெளியே வராது. இதை தவிர அற்புதமான மருந்துகள் இருக்குது. உங்கள் மருத்துவரை அணுகி மருந்துகள் பெற்றுக்கொண்டு நீண்ட நேரம் செக்ஸில் ஈடுபடலாம்.
வாய் மூலம் உறவு கொள்ளும் முறை இருக்குல்ல, இது ஆபத்து இல்லாததா இல்லைன்னா ஆபத்தானதா?
அதில் எந்த ஆபத்தும் இல்லை. பெண் அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும். அவங்க வலுக்கட்டாயமாக நீங்கள் பண்ணுறது வந்து தவறானது. செக்ஸில் வலுக்கட்டாயமாக எது பண்ணாலும் அது தப்பு. செக்ஸையே வலுக்கட்டாயமாக கூட பண்ணக்கூடாது. ஸோ பெண் விரும்பி அதை இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணாங்கன்னா அது ஒரு சரியான விஷயம். ஆணுக்கு மிகப்பெரிய இன்பத்தை தரக்கூடியது. நீங்கள் ஆளை மாற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பல்வேறு வகையில் செக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு வெரைட்டி, த்ரில், எக்ஸைட்டேஷன் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் செக்ஸ் பண்ணிங்கன்னா குறைந்த நாட்களுக்குள்ளே சலிப்பு வந்து இந்த ஆர்வத்தை, செக்ஸை வந்து த்ரில்லை வெளியே தேட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் செக்ஸில் இது எல்லாத்தையும் உள்ளடக்கி உள்ளே கொண்டு வந்து தான் பண்ணணும். நீங்கள்
உடலுறவு அப்படின்றது ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியம்?
உணவு, தூக்கம் மாதிரி உடலுறவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்கள் உடலுக்கு முக்கியம். 20 நன்மைகளை கொடுக்குது. உடலுறவு இல்லைன்னா சீக்கிரம் செத்து போயிடுவீங்க. கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், நோய் தொற்று வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டது. இதெல்லாம் போகிற போக்கில் இது சொல்கிறதில்லை. இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்குது, ஏராளமான ஆய்வுகள் இருக்குது. உங்களுடைய திருமணத்திற்கு உடலுறவு முக்கியம். திருமண நலத்திற்கு உங்களுடைய திருமணம் ஒழுங்காக போகணுன்னாலே உடலுறவு ஒழுங்காக இருந்து, sex a day keeps doctors and lawyers away. Sex ரெகுலராக பண்ணிங்கன்னா நீங்கள் டாக்டர்ஸையும் போக வேண்டாம், லாயர்ட்டையும் விவாகரத்துக்கு போக வேண்டாம். அதனால் செக்ஸ் வந்து இன்றியமையாதது.
அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.